அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்த மென்மையான போக்கு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், கெட்ட வார்த்தைகள் பேசுபவராகவோ சாபமிடுபவராகவோ ஏசுபவராகவோ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கவில்லை. ஒருவரை கண்டிக்கின்ற போது கூட அவருக்கு என்ன நேர்ந்தது, அவரின் நெற்றி மண்ணில் படட்டும் என்றே கூறுவார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த சமுதாயத்திற்கு தலைவராக இருந்த போதிலும் கூட மென்மையான நிலைப்பாடுகளையே அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். அவர்களுடைய காலத்தில் கிராமத்தில் வாழ்ந்தவர்கள் நாகரீகம் என்றால் என்னவென்று அறியாதவர்கள், எதையாவது கேட்கின்ற போது கூட கடுமையாக நடந்து கொள்வார்கள். ஆனால் அவர்களுடைய இந்த நிலை கண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் அவர்களை கடிந்து கொள்ளவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடித்த விளிம்புகளை கொண்ட நஜ்ரான் நாட்டு சால்வை ஒன்றை போர்த்தி இருக்க, அப்போது ஒரு கிராமவாசி ஒருவர் அவர்களை கண்டு அவர்களுடைய சால்வையால் அவர்களை கடுமையாக இழுத்தார். எந்த அளவுக்கென்றால் அவர் கடுமையாக இழுத்த காரணத்தால் சால்வை விம்பின் அடையாளம், அந்த சால்வையினுடைய அச்சு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோள் பகுதியிலே ஒரு பக்கத்தில் பதிந்திருப்பதை கண்டேன். பிறகு அந்த கிராமவாசி, முஹம்மதே, உங்களிடம் உங்களுடைய இரட்சகனுடைய சொத்திலே இருந்து எனக்கும் கொடுக்கும்படி கட்டளையிடுங்கள் என்றார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் பக்கம் திரும்பி சிரித்து அவருக்கு கொடுக்கும்படி உத்தரவிட்ட செய்திகள் நபிமொழி தொகுப்புகளுடைய வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்படி ஒருவருடைய கடினமான நிலையிலும் கூட அவரோடு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையான போக்கையே கடைபிடித்தார்கள் என்பதையும் அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது சொல்வார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயங்களில் இஷ்டம் கொடுக்கப்பட்டால் அதில் எது இலகுவானதோ மென்மையானதோ அப்படிப்பட்டதைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். இப்படி தன்னுடைய சமுதாய மக்களுக்கு மத்தியிலே இன்னும் சொல்ல போனால் ஒரு அறியாமை தலைவிரித்தாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அந்த சமூக மக்களுக்கு மத்தியிலே முரட்டு குணம் படைத்தவர்கள், முரட்டுத்தனம் கொண்டவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியிலே தன்னுடைய மென்மையான போக்கின் அடிப்படையிலே அந்த மக்களை சீர்படுத்தினார்கள், அந்த மக்களை நல்வழிப்படுத்தினார்கள், அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையானவற்றை சிறப்பான முறையிலே செய்து கொடுத்தார்கள் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்று நிகழ்வுகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இத்தகைய நடவடிக்கைகள் அந்த சமுதாய மக்களால் ஈர்க்கப்பட்டு இப்படிப்பட்டவரா என்று அவர்களை குறித்து உண்டான ஒரு நல்லெண்ணத்தை உருவாக்கக்கூடிய வகையிலே இருந்தது. சதா தன்னிடத்திலே எதுவும் இல்லை என்றாலும் தன்னிடத்திலே கேட்டு வருகின்றவர்களுக்கு, தேவை என்று வருகின்றவர்களுக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உண்டான நிலைப்பாட்டை உருவாக்கி கொள்வார்கள் என்கின்ற செய்தியையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மென்மையான குணநலங்களை நம்முடைய வாழ்க்கையிலேயும் பின்பற்றி நடக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.